அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்ட், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனருளாலே அவன் தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பலன்கள் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற அந்த மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோட இந்த நிகழ்வை தொடங்குவோம். என்னென்னாக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம். ஏன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார். ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தில் சொல்லப்படுது. ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ, இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள், ஏன்னா பித்திருக்காரகன சூரியன்றதுனால அந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம். பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது, பித்திருக்களை வந்து தர்ப்பணம் கொடுப்பது, அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேய்பிறையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்வோம். பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்ட இருந்து நீக்கிறோம். அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும். அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்க்கையில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும். எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும். மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறைந்ததும் வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, மனம் கெடும்போது ஐந்தாம் பாவம் என்று கெட்டால் எடுத்ததில் எல்லாமே தோல்வி, சர்க்கிள்கள், இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் போதும் இல்லை நீசம் அடையும் போதும், ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பித்திருக்கள் ஆடி அமாவாசை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த இடமே பார்த்தீங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க. ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய நீசம் அடையும் போது நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி வளமாக்கி செழிப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும். அதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள். அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம். புரட்டுனாவே திருப்பி போடுதல், நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம். அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பெருமாளே பார்த்தீங்கன்னா ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார். ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்தீங்கன்னா என்னன்னாக்கா மனம் என்பது இருக்கும். இன்றைக்கி நிறைய மன அழுத்தம், மன இறுக்கம், மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது. இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய இந்த எப்படி சொல்றதுன்னா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும். ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி, உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு, உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம், சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும், எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும், ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும், அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம். மகர ராசி. மகர ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, காலபுருஷ தத்துவத்துக்கு 10வது ராசி, கர்மஸ்தானமாக. ஸோ அப்போ இது வந்து இந்த ராசியை பற்றின கர்மங்களை போக்கக்கூடிய ராசி, கர்மங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய இடம். ஸோ அதனால் மகர ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தத்திலே இருப்பாங்க. இவங்கக்கிட்ட ஒரு பிரச்சனையை சொன்னாவே மற்றவங்களுக்கு சரியாயிடும். ஆனால் இவங்க பிரச்சனையை எங்கே போய் சரி பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களும் அவ்வளோ பிரச்சனை இருப்பாங்க. ஏன்னா இது அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான். ஸோ சனி பகவான் வந்து இப்போ 3ஆம் இடத்துல இருந்தார், நல்ல ஸ்தானம் வந்து வக்கரம் அடைஞ்சதுனால, 3ஆம் இடத்துலேருந்து சனி பகவான் வக்கரம் அடைஞ்சதுனால இவங்களோட இந்த கால தைரியம் என்பது கொஞ்சம் குறையும். அதே போல் என்ன நடக்கும், முயற்சிகள் எல்லாமே நல்ல ரீதியில் போயிட்டு இருந்த முயற்சிகள் எல்லாமே திடீர்னு ஒரு பிரேக் போட்டு நிற்கும். எல்லா விஷயத்திலும் ஒரு தடை தாமதங்களை சந்திச்சுட்டே இருக்கும். அதனாலேயும் தைரியம் இல்லாதனாலேயே மனசுல இனம் புரியாத ஒரு பயம், கவலைகள் என்பது ஏற்பட்டுரும். ஏடா இது எதுவுமே நமக்கு செட் ஆகி வரலையே, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படியே தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் நிறைய பேர் என்னக்கா இந்த சொத்து விற்பனை செய்யக்கூடிய விஷயம், வீடு விற்கிற, இடம் விற்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். நிறைய பேர் என்ன பார்க்குறாங்கன்னா இடம் விற்பனை செய்வது, ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக, தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனை, இல்லை தொழிலில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வீடு விற்பனை, இடம் விற்கிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் ஈடுபட்டிருப்பாங்க. இந்த காலகட்டம் எனக்கா குறிப்பாக மனைவி சார்ந்த விஷயத்தில் நிறைய கருத்து வேறுபாடு வரும். மனைவிக்கு இந்த காலத்தில் மௌன விரதம் தான் உங்களுக்கு சிறப்பான ஒரு பரிகாரம். நீங்கள் செய்யக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து இப்போ பிரச்சனையாக போகும். ஸோ அதனால் குறிப்பாக மனைவி கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க. அதே போல் என்னன்னாக்கா இருக்கக்கூடிய பாக்கியங்கள் ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனையாக இருக்கும். இடத்த வைத்து இது பண்ணும்போது மனைவி ஒத்து வர மாட்டாங்க. நீங்கள் ஏன் பண்ண, எதுக்கு பண்ணன்னு போட்டு கேள்வி கேட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு மாதத்தை மௌன விரதத்தின் மாதமாக நினச்சிட்டு, அதனால் ஸோ மனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுத்தத்தில் இருக்கும். நிறைய பேருக்கு என்னன்னாக்கா அந்த பழைய வியாதிகள் திரும்பி வரும். ஒரு வியாதி சொல்லுப்பாங்க, முடிஞ்சிச்சு, எல்லாம் க்யூர் ஆயிடுச்சு, நல்லா பர்ஃபெக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த வியாதி திரும்பியும் நான் சரியாகலை, இன்னும் கொஞ்சம் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ட்ரிகர் ஆகும். நீண்ட நாள் குரானிக்கல் டிசீஸ் இந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள் இந்த காலத்தில் இருக்கும். குறிப்பாக நிறைய பேருக்கு இந்த ஹார்மோன் பிரச்சனைகள்லாம் இருக்கும். எது இருந்தாலும் பணம் கையில் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி பணம் தான் மிகப்பெரிய மருந்து. எல்லாரும் கேட்கறது என்னன்னாக்கா, நோய் இல்லாமல் இருக்க வழி சொல்கிறேன்னா, இல்லை பணம் நிறைய வர்றது வழி சொல்லுங்கன்னு தான் கேட்குறோம். ஏன்னா பணம் இருந்தால் எதையும் சாதிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நினைப்பு தான் இன்றைக்கி இருக்குது. நிறைய என்னுடைய கோடி கோடி வச்சிருக்கிற கிளைண்ட்லாம் இருக்காங்க. அவன் பணம் வச்சுட்டு இருக்கான், நிம்மதி இல்லாமல் இருக்கான். இங்கே நிம்மதி இருக்குது, ஆனால் பணம் இல்லாதனால இருக்கிற நிம்மதியை கெடுத்துட்டு உட்காந்துருக்கு. ஸோ அதனால் எனக்கு பணம் வந்து நல்ல ரீதியில் இருக்கும். தன வரவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தன வரவு எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆனால் முயற்சிகளில் சிறிய தடை தாமதங்கள் இருக்கும். மன அழுத்தம் கண்டிப்பாக இருக்கும். மன அழுத்தத்தில் தான் ஓடும் இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு மன அழுத்தம். அப்படி இல்லைன்னா ஏதோ ரூபத்தில் வந்துடும் மன அழுத்தம். தந்தை சார்ந்த விஷயத்தில் தேவையற்ற விரயங்கள் இருக்கும். செய்யக்கூடிய விஷயத்தையே வந்து அவர் வந்து கெடுத்து விட்டுருவாங்க. குறிப்பாக அரசு சார்ந்த விஷயத்தினால ஏதாவது ஒரு பிரச்சனை. ஒரு இடம் வைக்க போறீங்கன்னா கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த இது கட்டியிருக்க மாட்டாங்க, வரி கட்டியிருக்க மாட்டாங்க, இல்லை அந்த வரி கட்டிட்டு வரேன்னு சொல்லி இந்த மாதிரியான ஏதாவது ஒரு சிறு சிறு இந்த டாக்குமெண்ட் சில விஷயங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து சரியாயிடும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் புதிய தொழில் வாங்கக்கூடிய, தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி எல்லாமே ஈடுபடுவாங்க. புதிய தொழில் தொடங்க முயற்சிக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இல்லை தொழிலுக்காக பயணம் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த காலத்தில் நிறைய இருக்காங்க. அதே போல் நிறைய பேருக்கு இந்த ஜீரண குறைபாடு இந்த காலத்தில் ஏற்படும். ஜீரணம் சார்ந்த விஷயத்தில் நிறைய குறைபாடுகள் வரும். ஏன்னா குரு பகவான் உங்கள் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தனம் வந்து தேவைக்கான பணம் இருக்கும். அதே போல் என்னன்னாக்கா இந்த நோய்க்காக சில விரயங்களை ஏற்படுத்திடுவார். குறிப்பாக என்னன்னாக்கா அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், இல்லை கொலஸ்ட்ராலு, இந்த மாதிரியான மருத்துவ விரயங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்குது குருவால். ஏன்னா நம்மக்கிட்ட தைரியம் என்பது குறையும் போதே, பயம் என்பது வரும்போதே நம்ம நோயாளி அங்கே ஆயிடுவாங்க. ஸோ அப்போ அந்த மருத்துவ விரயம் என்பது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குழந்தைகளால் ஒரு அழுத்தம் உண்டு.
குழந்தைகளுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஏதோ ஒன்று பண்ணிட்டு வரோம், இல்லை குழந்தைகளுக்காக ஏதோ ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரே அடம் பிடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஸ்கூலில் தான் சேர்க்கணும், இல்லை எனக்கு ஏதாவது பைக் வாங்கி கொடு, எனக்கு ஏதாவது சைக்கிள் வாங்கி கொடு, இந்த மாதிரியான ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்க சொல்லி ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்திகிட்டே இருப்பாங்க. எனக்கு புதுசாக சைக்கிள் வாங்கி கொடுங்க அப்படி இல்லை நிறைய குழந்தைங்க இந்த காலத்தை கேட்பாங்க. மகர ராசிக்காரராக இருந்தால் கண்டிப்பாக சைக்கிள் வாங்கி கொடுக்குது, இல்லை வாகனம் வண்டி வாங்கி கொடுக்குது, அப்படி ஏதாவது ஒரு விஷயங்கள் வழியாக ஒரு அழுத்தம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஸோ வீடு சார்ந்த விஷயத்தில் ஒரு விரயம் இருக்குது. ஸோ சொத்தே விரயமாகும். அதே போல் என்னென்னாக்கா நிறைய பேர் இப்போ தொழில் செய்யக்கூடிய இடத்த வீட்டிலேருந்து செய்யலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாமே வரும். ஒரு இடத்துல நிறுவனம் எடுத்து ஒரு பண்ணியிருக்க இடத்துல வீட்டிலேருந்து செய்யலாமா, ஒர்க் ஃப்ரம் ஹோமு, இந்த மாதிரியான சூழல்கள் எல்லாமே நிறைய பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கி வீட்டிலேருந்து வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உருவாகுமான உருவாகும். எதிர்பார்த்த ப்ரொமோஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் கிடைப்பது கொஞ்சம் கஷ்டம். குறிப்பாக இந்த மாதத்தில் கிடைக்கிறது கஷ்டம். அடுத்த மாதத்தில் முயற்சி செஞ்சீங்கன்னா கிடைக்கும். இந்த காலகட்டம் இந்த காலகட்டம் மகர ராசிக்காரங்க நம்ம சொல்றது என்னன்னாக்கா, சூழல்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஸோ நீங்கள் ரொம்ப விழிப்பாக இருந்து செயல்படணும். விழிப்பாக இருந்து செயல்பட்டீங்கன்னா தேவையற்ற பிரச்சனைகள் இருந்து தவிர்த்துக்க முடியும். ஸோ அதனால் மிகுந்த விழிப்பாக இருந்து செய்யுங்க. உங்களுக்கு ஒரு பரிகாரமாக சொல்லணும்னா என்ன சொல்லணும்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாமரை மலர்களால் விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது கன்னி தேவதை வழிபாடு இருக்கும் இல்லையா, அங்கே போயிட்டு இந்த கருவேல கருகமணி சொல்லுவாங்க இல்லையா, அந்த விஷயத்தை கொடுத்து பூஜை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய அந்த இன்னல்கள் மாறும். அப்படி இல்லைன்னா கண்ணாடி பொருட்களை உடையும். கண்ணாடி பொருட்களை உடைவதே ஒரு பரிகாரம் தான் உங்களுக்கு. உங்கள் கையால் இந்த காலகட்டம் ஏதோ ஒரு கண்ணாடி பொருள் வந்து உடையும். அது உங்கள் ஃபோனாக இருக்கலாம், இல்லை வீட்டில் இருக்கிற வராங்க அலங்கார பொருட்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு கண்ணாடி பொருட்கள் உடையும். உடைஞ்சாவே அது மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக நினச்சிருக்கோம். அதுக்காக கவலையே படக்கூடாது. ஸோ அப்படி இல்லைன்னா நீங்களே ஒரு கண்ணாடி ரெண்டு வளையலை வாங்கி போட்டு முச்சந்தில் போட்டு உடைச்சிட்டு வேலையை பாருங்கள். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.